ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மெ சேனல் பேராசைப்பட்டால் உள்ளதும் போய்விடும் பிச்சைக்காரனும் தங்க நாணயமும் பிச்சைக்காரன் ஒருவன் வீடு வீடாக உணவுக்காக அழிந்தான் அவன் மிகவும் அசிங்கமாக கிழித்த உடைகளோடு இருந்தான் ஒரு பழைய கோணி பையே அவனுக்கு உடைமையாக இருந்தது வெவ்வேறு வீடாக போய் பார்த்து விட்டு எதுவும் கிடைக்க விட்டால் அந்த வீட்டின் முன்னே போய் நின்று வீடு மிகவும் பெரியது ஆனால் இங்கு உள்ளவர்களுக்கும் பணம் நிறைய இருந்து இன்னும் அதிகமாகவே எதிர்பார்க்கிறார்கள் கடைசியில் எல்லாவற்றையும் இழப்பார்கள் என்று சொன்னான் இன்னொரு வீட்டுக்கு போனான் உணவு கிடைக்கவில்லை அந் இந்த வீட்டில் உள்ளவன் கோட்டீஸ்வரன் ஆனால் இருக்கின்ற பணத்தில் திருப்பதி அடையாமல் சூதாடி நான் கடைசியில் எல்லாவற்றையும் இழந்தான் எனக்கே கொஞ்சம் பணம் கிடைத்தால் போதும் திருப்பதி கொள்வேன் அதிக ஆசைப்பட மாட்டேன் என்று அந்த என்று அந்த பிச்சைக்காரர் சொன்னதும் அதிர்ஷ்ட தேவதை அவன் முன்னே தோன்றியது நான் உனக்கு தங்க நாணயங்கள் கொடுத்து உதவுகிறேன் என்றது தேவதை பிச்சைக்காரன் உடனே அவன் கோணிப்பையை விரித்தான் அப்பொழுது அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பைக்குள் விழுகின்ற நாணயங்கள் தங்கமாக இருக்கும் அவை நிலத்தில் விழுந்தால் தூசியாகிவிடும் என்று சொல்லியது பிச்சைக்காரன் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருந்த அதிர்ஷ்ட தேவதை கோணிப்பை நிரும்பியதும் தங்க நாணயங்களை கொடுப்பதை நிறுத்தியது உன் கோணிப்பையில் உன் கோணிப்பையில் இருக்கின்ற நாணயங்கள் உன்னை அரசனை விட பணக்கரனாக்கும் அது போதும் தானே என்றது அதிர்ஷ்ட தேவதை போதாது இன்னும் வேண்டும் என்றான் பிச்சைக்காரன் அதிர்ஷ்ட தேவதை மேலும் சில தங்க நாணயங்களை கொடுத்து விட்டு உன் கோணிப்பை இதற்கு மேல் தாங்காது என்றது பிச்சைக்காரன் இன்னும் கொஞ்சம் வேண்டும் என்றான் அடி அதிர்ஷ்ட தேவதை மேலும் தங்க நாணயங்கள் கொடுத்தது மறு வினாடி கோணிப்பை கிழிந்தது அதனுள் இருந்த நாணயங்கள் கீழே விழுந்தது தூசியாகின அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட தேவதை மறைந்தது பிச்சைக்காரன் திகைத்து போய் நின்றான் நீதி கிடைத்தது வைத்து வாழ வேண்டும் பேராசைப்பட்டால் உள்ளது போய்விடும் கதை முடிந்தது கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்க நெக்ஸ்ட் கதையில் சந்திக்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்